இந்த பயணம் பொறுத்த வரைக்கும் மோடி அவமானப்படுத்துறது தான் அது ஆரம்பிக்குது. அப்போ அங்கே போகிறதால எதுவுமே வந்து நடக்க போகிறது இல்லை. ஒன்னே ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை தனிப்பட்ட பிரச்சனை வந்து பூசி மழுக்க மழுப்புறாரு நம்ம மோடி. அது என்ன தனிப்பட்ட பிரச்சனைனா, அது Russia கிட்ட தான் மலிவான ஒப்பீட்டு அளவில் குறைஞ்ச குறைஞ்ச விலையில எண்ணெய் வாங்குது.
ஆயில் வாங்குறாங்க.
இனி அது வாங்க முடியாது, என்கிட்ட தான் வாங்கணும்னு அமெரிக்கா சொல்லும். தனியாக வந்து பிரிக்ஸ் சார்பாக கரன்சி பயன்படுத்தினாங்கன்னா, உருவாக்குனாங்கன்னா பயன்படுத்தினா அதை ஏற்றுக்க மாட்டேன், கடுமையாக கையாளுவன்றது ட்ரம்ப் சொல்லிட்டார். பிரிக்ஸ் இல்லாம இந்தியாவால் சில விஷயங்கள் அமெரிக்கா மேலாதிக்கத்தை எதிர்கொள்ள முடியாது. இருதலை கொள்ளியாக இந்தியா மாட்டி நிற்கும். பிரிக்ஸ் வேணுமா, அமெரிக்கா வேணுமா, அம்பானியா அதானியா? திரும்பி வரும். அதானிக்காகத்தான் மோடி முடிவெடுப்பார். அப்போ அம்பானி பலமான எதிர்கட்சிகளை அல்லது பலவீனமான உள்ள எதிர்கட்சிகளை பலமாக்கவும் ஆக்குவார். இதை நாம எதிர்பார்க்கலாம்.
அதானியை நான் தொடர்ந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு மோடி ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா பாஜக ஆட்சி இடையிலேயே கவிழ்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் baskar இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியோடைய அமெரிக்க பயணம் இது தொடர்பாக வந்து பல்வேறு கருத்துக்கள் பேசப்படுது. இன்னைக்கு பாஜக ஆதரவாளர்கள் வந்து இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஏன்னா அதற்காக ஒரு சில காட்சிகளை காமிக்கிறாங்க. பின்னாடி ட்ரம்ப் வந்து அந்த சேரை இழுக்கிறாரு, அவர் உட்கார்றதுக்காக, பிரதமர் நரேந்திர மோடி உட்கார்றதுக்காக பார்த்தீங்க அப்படின்ட்டு. இன்னொரு புறம் வந்து இது ஒரு மிகப்பெரிய தோல்வி அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. எதன் அடிப்படையில் பார்க்க போனா இந்த பேச்சுவார்த்தையில நடந்த விவகாரம், குறிப்பாக வந்து குடியேற்றிகளை திரும்ப அனுப்புவது அது தொடர்பான விவகாரம், இதுலலாம் வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அப்புறம் ட்ரம்ப் பேசிய விஷயங்கள், பிரிக்ஸ் ஒண்ணுமே கிடையாது, அப்புறம் இந்தியா அதிகமாக வரி விதிக்க கூடிய நாடுகள்ல இந்தியா முக்கியமான நாடு, இந்த மாதிரி வெளிப்படையாக அவர் பேசியது. அப்புறம் பிரதமர் நரேந்திர மோடியை நடத்திய விதம், குறிப்பா எலான் மஸ்கோடைய அந்த மீட்டிங், அந்த மீட்டிங்ல வந்து ஒரு புறம் வந்து இந்தியாவினுடைய அரசு அதிகாரிகள் பிரதமர் உட்கார்ந்துருக்கிறாரு, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா Elon musk அவருடைய குடும்பத்தோட உட்கார்ந்துருக்கிறாரு. இதையெல்லாம் வந்து அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த பயணத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இந்த பயணம் பொறுத்த வரைக்கும் மோடி அவமானப்படுத்துறது தான் அது ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட்டு ஜனவரி இருபது பொறுப்பெடுக்கிறாரு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக. அதில் அவரோட முரண்பாடு உடைய, மிகவும் அதிகமான முரண்பாடு உடைய சீன நாட்டினுடைய ஜனாதிபதியை வந்து அவர் அவரே அழைச்சார், வந்து கலந்துங்கன்ட்டு. ஆனால் சீன பிரதமர் ஜின்பிங்கு தான் வராமல் துணை ஜனாதிபதி அனுப்பி வச்சார்.
ஆமா,
ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து ஒரு பத்தோடு பதினொன்று தான் அழைக்கப்பட்டார். மோடி அழைக்கப்படவே இல்லை. இதுலேருந்து தெரியுது மோடியை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எப்படி பார்க்குறாருன்றது. இது வந்து இதுல இருந்து அது ஆரம்பிக்குது. அப்போ அமெரிக்கா இந்திய நல்லுறவு என்பது ஒரு ஜனாதிபதியினுடைய பதவியேற்பு விழாவுக்கு இந்திய வம்சாவளி சேர்ந்த அதிகமாக ட்ரம்ப்பினுடைய பொறுப்புகளுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வரக்கூடிய ஒரு சூழல்ல இந்திய ஜனாதிபதி வந்து அழைக்கப்படாம தான் அவமானப்படுத்தப்பட்டார். ரொம்ப முரண்பாடு உடைய சீனா ஜனாதிபதி அழைக்கப்பட்டு அவர் வராம துணை ஜனாதிபதி அனுப்பி வச்சார். இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான முரண்பாட்டை தாம் பயன்படுத்த முடியும் இந்தியா இந்திய ஆளும் வர்க்கம் இந்திய அரசு நினைக்கக்கூடிய ஒரு சூழல்ல ட்ரம்ப் இப்படிதான் மரியாதை கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு பதவியேற்று ஒரு மாசம் கூட ஆகல, மோடி வந்து இந்தியாவுக்கு இந்தியாவில தான் அங்கே போற மாதிரி வந்து அறிவிச்சாரு. அதுக்கு முன்னாடியே அங்கிருந்து மிக கேவலமாக சிறை சிறை கைதியை போல வந்து கையை கட்டி காலில் கட்டி சங்கிலியை கட்டி அங்கே தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க இந்தியர்களை.
இந்தியர்களை
இப்போ அங்கே மோடி இருக்கும் பொழுது அடுத்த ரவுண்டு நூத்தி பதினெண்டு பேர் வந்து திருப்பி அனுப்புறாங்க. அப்போ மற்றபடி வந்து ஏற்கனவே போகிறதுக்கு முன்னாடியே வந்து நான் சரண்டர் தான் அப்படின்னு காட்டுற மாதிரியே சில அமெரிக்கா இறக்குமதி பண்ணுவதற்காக இந்தியாவும் சில விஷயங்களை வந்து செஞ்சுட்டு தான் அங்கே போகுது, இல்லாட்டி மரியாதை கிடைக்காதுன்ட்டு. அப்போ அங்கே போறதால எதுவுமே வந்து நடக்க போறதில்லை. ஒன்னே ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை தனிப்பட்ட பிரச்சனை வந்து பூசி மழுக்கு மழுப்புறாரு நம்ம மோடி. அது என்ன தனிப்பட்ட பிரச்சனைனா, இவர் மேல குறிப்பாக அதானி மேல இருக்கக்கூடிய சட்ட ரீதியான நடவடிக்கை, நீதித்துறை நடவடிக்கையை வந்து தடுத்து நிறுத்த முடியும்னு அவர் நினைக்கிறார். அதுக்காக பேருக்காக வந்து இந்த நடவடிக்கையை தற்காலிகம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இப்படி போக முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்கார் போன செப்டம்பர். யாருன்னா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் போன செப்டம்பர் போக முடியாமல் இருக்கார். ஏன்னா அவர் மேல சம்மன் கொடுத்துருக்குறாங்க. அதானி போக முடியாமல் இருந்தார். இப்போ தற்காலிகமா வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்போ அதானியுடைய அந்த விஷயத்தை ட்ரம்ப் ஒரு துருப்பு சீட்டா பயன்படுத்துவார். அதை பற்றி நிருபர்கள் கேட்கும்போது தனிப்பட்ட பிரச்சனை அங்கே பேசலன்னு சொல்றாரு. இவர் போறதுக்கு முன்னாடி அந்த நீதி நடவடிக்கை ஏன் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க? ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு கொஞ்ச நாள் அது ஏன் வருது? அப்புறம் இவர் நான் போக போறேன்னு சொல்லிட்டு மூணு நாள் மூணு நாளுக்காக அங்கே போயிட்டு வந்திருக்கிறார். இப்போ அடுத்து ஒன்று, இந்த குடியேறிகள் அங்கிருந்து அசிங்கமாக திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு வார்த்தை கூட கண்டிக்க தயாரா இல்லை. கொலம்பியாவோ வேற ஒரு நாடோ வந்து கௌரவமா போய் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, கண்டிச்சிருக்கிறாங்க.
கண்டிச்சிருக்கிறாங்க, கொலம்பியா அதிபர் கண்டிச்சிருக்கிறார்.
ஆமா, இவங்க வந்து இவங்க சாதாரணமான விஷயம்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி சாதாரணமான விஷயம்?
அது இங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது அவர்கள் வந்து
ஆஹ் அவள் மக்களை எப்படி கேவலம் மதிக்கிறோன்றதான் காட்டுறாங்க.
ஆமா
இதுதான் விஷயம். இத்தனைக்கும் ட்ரம்ப்பினுடைய ஆட்சியில இது வரைக்கும் அமெரிக்க ஜனாதிபதிகள் இருந்த ஆட்சியில கூட இந்த அளவுக்கு அதிகமாக இந்திய வம்சாவை சேர்ந்தவங்க உயர் பொறுப்புல கிடையாது. துளசி கப்பாடு இந்த மாதிரி வந்து பல பொறுப்புகள், ஸ்ரீராமகிருஷ்ணன், துளசி, இவங்கெல்லாம் துளசிலாம் வந்து உளவுத்துறையில முக்கிய பொறுப்பெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இதான் நடக்குது. அப்போ அமெரிக்காவில் கூட இந்திய வம்சாவளி சேர்ந்தவங்க அமெரிக்க அரசாங்கம் தான் விசுவாசமாக இருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய பூர்வீகமாக இந்தியாவை வந்து அவங்க கண்டுக்காம கேவலமாக தான் பார்க்கறான்றது இது நல்லா தெரியுது. இதற்கு பிறகு பார்க்கும்பொழுது ஒரே ஒரு விஷயம்தான் இந்தியாவுக்கு மறுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை ட்ரம்ப் ஏதோ கொடுக்கறதா சொல்றாரு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் இந்தியாவுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சொல்லிட்டு இருந்தாங்க ஏன்னா இதை பேலன்ஸ், இதை வந்து கவுண்டர் பண்ணக்கூடிய ஏவுகணைகள் Russia கிட்ட வாங்கி வச்சிருக்கிறீங்க, அப்போ இதை நாங்கள் கொடுத்தா இதை நீங்கள் பயன்படுத்தும் போது அமெரிக்கா Russia தெரிஞ்சுக்கணும் வந்து கொடுக்காம இருந்தான்.
ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க. ம்
இப்போ இதை கொடுக்கறதாக தெரிவிக்கிறாங்க. மற்றபடி நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் மதிப்பிலான வர்த்தக பற்றாக்குறை இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்குது. அந்த வர்த்தக பற்றாக்குறை வந்து இந்தியாவுக்கான உபரியாக அது இருக்குது. இனி அதை குறைச்சாகணும். இது கிட்ட அதுதான் ட்ரம்ப் வந்து சொல்லிட்டார், அறிவிச்சார்.
அப்படிதான் ட்ரம்ப் நினைக்கிறாரு.
அதுக்காக இந்தியா கிட்ட நாங்கள் இந்த பொருளை இறக்குமதி பண்றதுக்கு இவ்வளவு இவ்வளோ காப்பு டேரிஃப் காப்பு வரி விதிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. மோடி போறதுக்கு முன்னாடி காப்பு வரி வந்து அறிவிச்சிட்டாங்க அவங்க. மோடியும் இங்கேருந்து போறதுக்கு முன்னாடி இவர் சிலதெல்லாம் வந்து நாங்கள் குறைச்சிக்கிறோம்னு வந்து இவர் குறைக்கிறத அறிவிச்சிட்டார். போகும்போது சரண்டராகவே போறார். அடுத்து இந்தியா வந்து Russia மீதான அமெரிக்காவோட பொருளாதார தடை காரணமாக அது Russia கிட்ட தான் மலிவான ஒப்பீட்டு அளவில் குறைஞ்ச குறைஞ்ச விலையில எண்ணெய் வாங்குது.
ஆயில் வாங்குறாங்க,
இனி அது வாங்க முடியாது. என்கிட்ட தான் வாங்கணும்னு அமெரிக்கா சொல்லும். என்கிட்ட ஆயுதம் வாங்கு, என்கிட்ட ஆயில் வாங்கு, உன் நாடு வரக்கூடிய பொருளுக்கு நான் இறக்குமதி வரி விதிப்பேன், நீ வந்து நாற்பஞ்சு அஞ்சு பில்லியன் டாலர் வந்து குறைச்சிக்கோ, அந்த உபரி பர்த்தா வர்த்தக பற்றாக்குறை வந்து நீ குறைக்கணும், இல்லாட்டி நான் எதுவுமே வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லுவார். ஹெச் ஒன் பி விசா மேலே கையை வைப்பார், ஐடி இண்டஸ்ட்ரி மேலே கையை வைப்பார். அப்போ அந்த வகையில் ட்ரம்ப்புடைய ஆட்சி, ட்ரம்ப்புடைய பல விஷயங்கள், அவருடைய வலதுசாரி கொள்கையாக இருக்கக்கூடிய பிறப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயம், இவர் இந்துனா அவர் வெள்ளை, இந்த விஷயங்கள்லாம் வந்து ஏதோ ஏதோ சாதகமாக இருக்கிற மாதிரி வந்து ஒரே கொள்கையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சா கூட சாராம்சத்துல ஏற்கனவே இருந்ததை விட மிக மோசமாக தான் இருக்க போகுது.
அவ்வளவுதான்.
இவர் இருக்கு ஆ இருக்க போகுது,
இந்தியாவோட நிலைமை அப்படியாகத்தான் இருக்கும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு இந்த ட்ரம்பினுடைய இந்த ஆட்சி காலத்துல பழையது மாதிரி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
அப்ப இவங்க பழைய மாதிரி சொல்ல முடியாது. பாத்தீங்களா, உலகத்திற்கே விஸ்வகுரு நாங்க, அமெரிக்கா எங்களுக்கு தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு, எதற்கு உக்ரைன் Russia போரை நிறுத்துவதற்கு எங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ முடியாது.
இந்த மாதிரியான சொல்லாடல்கள் இனி பயன்படுத்த முடியாது.
அவ்வளோ இனி இனி பயன்படாது. அதுக்கு அடுத்து Russia வுடைய மேலாதிக்கத்தை போட்டியாக உருவாக்கப்பட்ட பிரிக்ஸ் என்ற பிளாக்கு மிக கேவலமாக சொல்றார். அதை பற்றி கமெண்ட் அடிக்கிறாரு ட்ரம்ப். தனியாக மொத்தமாகவோ உறுப்பு நாடுகளோ தனியாக வந்து பிரிக்ஸ் சார்பாக கரன்சி பயன்படுத்தினாங்கன்னா, உருவாக்குனாங்கன்னா பயன்படுத்தினா அதை ஏற்றுக்க மாட்டேன், கடுமையாக கையாளுவன்றது ட்ரம்ப் சொல்லிட்டார்.
ஆமா,
அப்போ பிரிக்ஸு ஒரு நெருக்கடிக்கு ஆளாகுது. அதே நேரத்தில் பிரிக்ஸ் இல்லாமல் இந்தியாவால் சில விஷயங்கள் அமெரிக்க மேலாதிக்கத்தை எதிர்கொள்ள முடியாது, ஆஹ் பேரம் பேச முடியாது.
பேரம் பேச முடியாது.
அப்போ அந்த வகையில் இருதலை கொள்ளையாக இந்தியா மாட்டினுக்குது. பிரிக்ஸ் வேணுமா, அமெரிக்கா வேணுமா? ஆனால் இந்தியா, குறிப்பாக பிரதமர் மோடி அதானி கையில் இருக்கிறதால, அதானிக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கை அங்கே நிலுவையில் இருக்கிறதால மோடி அமெரிக்கா சாதகமாகத்தான், அமெரிக்க பக்கம் சாயிற மாதிரி தான் முடிவெடுப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இந்திய மக்கள் வேண்டுமா, அதானி வேண்டுமா?
ஆமாம்
அந்த கேள்வி வரும்பொழுது மோடி அதானியை தான் தேர்ந்தெடுப்பார்.
ஆ ஆமாம், அப்படிதான் வரும்.
அப்படிதான் அதை புரிஞ்சு. ஸோ இன்னொரு ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ நீங்க சொன்னீங்க தொடக்கத்திலே வந்து சீனாவோடு நட்பு பாராட்டக்கூடிய வகையில பொறுப்பேற்கும் போதே சீன அதிபரை கூப்பிடுறாரு. இரண்டாவது, இன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்த்தது மாதிரி அவர் பொறுப்புக்கு வந்த உடனேயே யுக்ரைன் Russia போரை நிறுத்துவது, அதோடு புட்டினை சந்திப்பதற்கான அந்த ஏற்பாடு, அவங்களோடு நட்புறவோடு இருப்பதற்கு ஒரு முயற்சி அப்படின்றது இன்னைக்கு ட்ரம்ப் தரப்புல இருந்து மேற்கொள்ளப்படுது. ஆனா இவர்களால் சேர்ந்து உருவாக்கப்பட்ட பிரிக்ஸை இவர் ஸ்ட்ராங்கா எதிர்க்கிறார் அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கு சைனாவும் Russia வும் பிரிக்ஸ் தேவையில்லை, பிரிக்ஸை நம்ம கொண்டு வந்ததுக்கே காரணம் அமெரிக்காவுடைய மேலாதிக்கத்திற்கு எதிராக இன்னொரு பிளாக்கை உருவாக்கணும் அப்படின்றது. இப்போ அந்த பிளாக்கை உருவாக்க வேண்டிய சூழல் இப்போ இல்லை, தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு ட்ரம்ப்பே இறங்கி வந்துட்டாரு நம்மளோட அப்படின்னு பிரிக்ஸைய இந்த இரண்டு நாடுகளும் கைவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன்னா Russia வுடைய மேலாதிக்கத்துக்கு எதிராகவும் Russia வுக்கு போட்டியாக தான் அமெரிக்கா இருக்குது.
இப்படிதான் இருக்கவும் செய்யும்.
ஆமாம், இருக்கும். சீனாவுடைய போட்டியை வந்து வீழ்த்துறதுக்காகத்தான், சீனாவை வந்து பல இடங்கள்ல வந்து வீழ்த்துறதுக்காகத்தான், குறிப்பாக இப்போ அண்மைய மிக முக்கியமான போட்டி டீப்சிக், அந்த ஏஐ, அதுல சாட் ஜிபிடிக்கு எதிராக அது வந்து மலிவான விலையில உலகம் முழுக்க போயிடுங்கிறதுக்காக சாட் ஜிபிடி இறங்கி வந்திருக்குது. அப்போ டீப்சிக்கை தான் நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு கூட நாளைக்கு சொல்லுவாங்க. அப்போ எந்த வகையிலையும் சீனா வெர்சஸ் அமெரிக்கா முரண்பாடு வந்து குறையாது, Russia வெர்சஸ் அமெரிக்காவோட முரண்பாடு குறையாது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் அமைச்சிருக்கக்கூடிய பிரிக்ஸ் என்ற பிளாக்கு, எஸ்சிஓன்ற இன்னொரு மிலிட்ரி அலையன்ஸு, இது ரெண்டுத்தையுமே இந்தியா இருக்குது. அவ்வளோ சுலபமாக இந்தியா வெளியே வர முடியாது. வெளியே வந்தாங்கன்னா அவங்க அமெரிக்கா எதிராக Russia வையும் சீனாவையும் பயன்படுத்த முடியாது. இப்போ Russia கிட்ட தான் அவங்க மலிவான விலையில வந்து என்ன வாங்குறாங்க. Russia கிட்ட தான் அறுபத்தஞ்சு விழுக்காடு அறுபது விழுக்காடு ஆயுதங்கள் இந்தியா இறக்குமதி பண்ணுது. கடந்த பல ஆண்டுகளாக எழுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு இருந்து இப்போ அறுபது விழுக்காடு வாங்குறாங்க. அப்புறம் அந்த இறக்குமதிக்கு Russia வந்து நெருக்கடி கொடுக்கும். அப்புறம் இன்னமும் கூட பொதுத்துறை நிறுவனங்களை தொழில்நுட்ப இறக்குமதியும் Russia கிட்ட வாங்குறாங்க. இது தவிர ஒரு இராணுவ நலனுக்காக அமெரிக்காவை சார்ந்து ஜிபிஎஸ்க்கு ஜிபிஎஸ் வந்து இருந்துடக்கூடாது என்பதற்காக ஜிபிஎஸ்க்கு ஈக்குவலண்டா கிளாஸ் நாஸ்னு ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்குது. அது கடந்த பத்தாண்டுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் நாங்கள் அதை பயன்படுத்த அனுமதி கொடுக்குறோன்னு வந்து அன்றைய Russia அரசாங்கம் சொல்லுச்சு. இப்போ Russia வுக்கு எதிராக அமெரிக்கா ரொம்ப நெருக்கமானாங்கன்னா இந்தியா அதை பயன்படுத்த வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இது தவிர இராணுவ நலனுக்காக இந்தியாவில் அமைக்கப்படுகின்ற தொடர்ந்து அமைக்கப்பட்டு வருகின்ற அணுமின் நிலையங்கள்ல நிறைய அணுமின் நிலையங்களுடைய தொழில்நுட்பம் தளவாடங்கள்லாம் Russia வுக்கு சொந்தமானது,
இப்ப அப்படி இருக்கிற சமயத்துலதான் வந்து இந்தியாவில் நடைமுறையில் இருக்கக்கூடிய அணுசக்தியை பயன்படுத்துவது, அணுசக்தியில் ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு யாரை பொறுப்பாக்குவது, அது தொடர்பான சட்டத்துல அதை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலைகளை இந்தியா செய்து கொண்டிருக்குது. இது யாருக்கு சாதகமானா ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சாதகமா அப்படின்னு சொல்றோம்.
சாதகமானது. அடுத்தது ஆமா அடுத்தது
ஆஹ் அப்போ அப்படி இருக்கும் பொழுது Russia வை சார்ந்திருக்க வேண்டிய தேவை வராதுல்ல. இப்ப அவங்க சப்ளை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா Russia வை சார்ந்திருக்க வேண்டிய தேவை வராதுல்ல, குறைந்தபட்சம் அந்த அணுசக்தி துறையில.
அமெரிக்கா ரொம்ப கட்டுப்பாடுகளோடு தான் அது இந்தியாவுக்கு கொடுக்கறதா சொன்ன பிறகுதான் இந்தியா அந்த கட்டுப்பாடுகள் வந்து குறைவாக விதிக்கக்கூடிய ரொம்ப மூக்கு ஒப்பீட்டில் ரொம்ப மூக்கு நுழைக்காத வகையில இருக்கக்கூடிய Russia வுக்கு சார்ந்திருக்க ஆரம்பிச்சாங்க.
இந்திரா காந்தி காலத்திலிருந்து என்பது இப்போ அது நீடிக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அங்கே போனாலும் இந்தியா வந்து அதிகமாக சரணடைகிற மாதிரி ஆகும்.
ஓ, Russia கிட்ட அப்படி கிடையாது.
சரி, ஆ ஒப்பீட்டு அளவில் அடுத்து
நான் இண்டிபெண்டா இருக்கலாம், ஆனா Russia கிட்ட இருந்து டெக்னாலஜிஸை வாங்கிக்கலாம்.
ஒப்பீட்டு அளவில் அதான்.
ம் ஒப்பீட்டு அளவுல.
ஆமாம். அடுத்தது இப்போ Russia கிட்ட இருந்து எண்ணெய் அதிகமாக இறக்குமதி பண்ணி ரொம்ப அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நாடு கம்பெனி அம்பானி.
அம்பானி
அங்கிருந்து இறக்குமதி பண்ணி அதை டீசலா பெட்ரோல் ரிஃபைன் பண்ணி ஐரோப்பாவுக்கு அனுப்பி டாலர் நிறைய சம்பாதிக்கிற அம்பானி ஏன்
ஆக்சுவலா எதனா இதை பைபாஸ் பண்றாரு, இந்த பேனை பைபாஸ் பண்றாரு, மீறி செய்யறாரு.
தடையை வந்து மீறி செய்கிறார். ஆமாம். இப்போ என்கிட்ட தான் ஆயில் நிறைய நீங்கள் வாங்கணும் அப்படின்னு வந்து அப்படி அப்படி ஆயில் வாங்கினா மட்டும்தான் அந்த வர்த்தக பற்றாக்குறை, எனக்கு எதிராக இருக்கக்கூடிய வர்த்தக பற்றாக்குறை, அமெரிக்கா தனக்கு எதிராக இருக்க வர்த்தக பற்றாக்குறை சமன் செய்ய முடியும் அல்லது குறைக்க முடியும். ஒன்று அது, இல்லாட்டி ஆயுத தளவாடங்கள், இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணாதான் இதை குறைக்க முடியும்னு வந்து அமெரிக்கா நிர்பந்தம் பண்ணுச்சுன்னா அது அம்பானிக்கு எதிராகவும் வந்து அந்த விஷயத்தை திரும்பும். அப்போ அம்பானி அம்பானியா அதானியா திரும்பி வரும். அதானிக்காகத்தான் மோடி முடிவெடுப்பார். Elon musk இங்கே வராரு ஸ்பெக்ட்ரம், சேட்டலைட் ஸ்பெக்ட்ரத்துக்காக. அதையும் ஏர்டெல் முதலாளி முதலாளியும் அம்பானி எதிர்க்கிறாங்க. இது இந்த உரிமம் ஒதுக்கீடு விஷயத்துல இந்திய அரசு நிலைப்பாடு தப்பு, அது Elon musk சாதகமா இருக்குன்னு இவங்க சொல்றாங்க, அதை கேட்க மாட்டேங்கிறாரு இந்திய அரசாங்கம். தொழில்நுட்ப காரணம் காட்டியும் நடைமுறை சிக்கல் காரணம் காட்டியும் Elon musk சாதகமாக முடிவெடுக்கிறாங்க. சரி, இவங்க பார்த்துட்டு அதை மீறி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற ஒரு வகையில இதை எப்படி எதிர்கொள்ள முடியும்னு டிஸ்கஸ் பண்றாங்க. ஏர்டெல் முதலாளியும் அம்பானி டிஸ்கஸ் பண்றாங்க. அதையும் மீறி Elon musk சாதகமாக வந்து முடிவு எடுத்தாருன்னா அதுக்கும் மோடி வந்து வேலை கொடுக்க ஆரம்பிப்பாரு. அப்ப அதானி, ஆமா, அப்ப அதானி வெர்சஸ் அம்பானிங்கிற மாதிரி ஆகும்.
உள்நாட்டு அரசியல். ம் அம்பானி வந்து எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாக முதலாளிகளை திரட்டுவார், அதானி மட்டும் பாஜகவுக்கு ஆதரவா நிற்கும்.
ஆஹ் அங்க நிப்பார், ஆஹ் தனியா நிப்பார். இப்ப இந்த இந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழல் வந்து உருவாக நம்ம எதிர்பார்க்கலாம். அப்ப அம்பானி பலமான எதிர்கட்சிகளை அல்லது பலவீனமான உள்ள எதிர்கட்சிகளை பலமாக்கவும் ஆக்குவார். இதை நாம எதிர்பார்க்கலாம். அப்ப காங்கிரஸ் வேர்சஸ் BJP,
இல்ல, அப்படி ஒரு போட்டி நடந்துச்சுன்னா என்னுடைய கேள்வி, ஒரு நீண்ட கால முதலாளி அப்படின்ற அடிப்படையில அம்பானி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அம்பானி மட்டும் இல்லாம அம்பானிக்கு முன்னாடி நீண்ட காலம் முதலாளிகளாக இருக்கக்கூடிய டாடா, பிர்லா, பஜாஜ் இவங்களாம் கூட மோடிக்கு எதிராக திரும்ப வாய்ப்பு இருக்கு.
இப்ப திடீர் முதலாளி அந்த அதானி வந்து தோற்று போவார்.
ஆஹ் பத்தாண்டுகள் தான் அதானி வளர்ச்சி. இவங்கெல்லாம் வந்து ஐம்பது ஆண்டு கால முதலாளிகள், நூறு ஆண்டு கால முதலாளிகள். இவங்களுக்கு ஏற்கனவே அதானி மேல பயங்கர முரண்பாடு இருக்குது. ஆனா மோடியை வந்து அவங்க மீற முயற்சி செய்ய முடியல. மோடி இவங்களையும் பேலன்ஸ் பண்றதுக்கு சின்ன சின்னதா சில விஷயம் செஞ்சு கொடுத்துறாரு. அதானிக்கு ஈக்குவலா அம்பானி பவர்ஃபுல்லா இருக்கிறதால கடந்த பத்தாண்டு அம்பானிக்கு சில விஷயம் அவர் செஞ்சு கொடுத்தாரு. அதே மாதிரி பிர்லா பொறுத்த வரைக்கும் நஷ்டத்திலேயே ஓடினா கூட, கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டத்துல ஓடினா கூட, அரசாங்கத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து பல ஆயிரம் கோடிக்கான ரூபாய் கட்டணும்னு சொன்னா கூட, வோடபோன் வந்து பிர்லா கிட்ட வந்து வச்சுக்கோங்க, நீங்க கடனை திருப்பி கொடுங்க, மெதுவா கொடுங்கிற அளவுக்கு அவரு
நாங்க ஸ்டேக்ஸை வாங்கிக்கிறோம் அந்த ரேஞ்சில் இறங்கிட்டாங்க.
பிர்லா வந்து பிர்லாவை சமாதானப்படுத்தாரு. இப்படி டாப் முதலாளிகளை வந்து ஒன்று ரெண்டு வந்து விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து அதானியை வந்து எப்படியா காப்பாத்துன்னு பார்க்குறாரு. இனி அது வந்து சாத்தியம் குறையும். குறிப்பாக அந்த ஸ்பெக்ட்ரம், சேட்டலைட் ஸ்பெக்ட்ரம் விஷயத்துல அம்பானியும் மிட்டல் ஏர் ஏர்டெல் ஒன்று சேர்றாங்க. அடுத்து ஆயில் வாங்குற விஷயத்துல அம்பானி எதிராக திரும்புவார். இப்படி பல விஷயங்கள் எதிராக திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குது,
சரி, இந்திய அரசியல்ல இது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அதானியை நான் தொடர்ந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு மோடி ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா பாஜக ஆட்சி இடையிலேயே கவிழ்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும்.
வாய்ப்பு இருக்குது. அது வந்து உச்சபட்ச வாய்ப்பு. அதற்கிடையிலேயே இந்த விஷயங்கள் நடக்கும். அந்த வாய்ப்பு வந்து மிக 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 உச்சபட்ச வாய்ப்பு. இந்தியாவில் ரெண்டு முறை தான் நடந்துச்சு.
இப்ப சந்திரபாபு நாயுடுவையும் சரி, இல்ல நிதிஷ்குமாரையும் சரி, அம்பானிக்கள், அம்பானி தலைமையிலான முதலாளிகள் சரி செய்யறதுக்கான வாய்ப்பும் ஏற்படும் தானே?
ஆமாம், இருக்கு. அதுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே காங்கிரஸோட இருக்கிற முரண்பாடு ஒரு பக்கம் இருக்கிறதால அதை ஓரளவுக்கு BJP பயன்படுத்த பார்க்கும். அப்போ அவங்களுக்கு சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அம்பானி பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடுவோடு நேரடியாக கூட வந்து உறவு வச்சுக்கூடிய அளவுக்கு இருக்கிறார். அது மாதிரி சில மாநில கட்சிகளையும் காங்கிரஸ் கட்சியோட ஏற்கனவே இருக்கக்கூடிய உறவு காரணமாக அவர் விடாமல் செய்வார். இது வந்து உடனே முடிவுக்கு வந்துடாது. ஒரு சில ஆண்டுகள் வந்து குறிப்பாக ரெண்டு மூணு ஆண்டுகள் வந்து நீடிக்கும். ட்ரம்ப் எப்படி போறாருங்கிற பொறுத்து. இடையில ட்ரம்ப் அங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வேற முதலாளிகளுடைய முரண்பாடு காரணமாக, குறிப்பாக இராணுவ தளவாட முதலாளிகளுடைய நெருக்குதல் காரணமாக,
மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் ஆ ஆ
அந்த கா அது காரணமாக ஏதாவது வந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன வந்து மா விட்டு கொடுக்கலாம், மாறலாம்.
விட்டு கொடுத்துட்டாருன்னா
அதனால இந்த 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 முரண்பாடு, இந்த போட்டி வந்து கூர்மையை சட் கொஞ்சம் கூர்மை அடையாமல் இருப்பதற்கு கொஞ்சம் கொஞ்சம் பின்னடை பின்னடைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் முரண்பாடு என்பது நிரந்தரமானது. அத்தகைய முதலாளிகள் தான் அமெரிக்க மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய வேலையில்லா திண்டாட்டம் என்ற அதிருப்தி, தனக்கு வேலை தங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து வெள்ளையர் அல்லாதவன் தான் காரணன்ற வகையில வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த அதிருப்தியை, அந்த கோபத்தை பயன்படுத்தி வேறு வகையான முதலாளிகளுக்கு தான், Elon musk போன்ற முதலாளிகளுக்கும் பாரம்பரிய உற்பத்தி சார முதலாளிகளுக்குமான ஒரு முதலாளி ஜனாதிபதியாக ட்ரம்ப் வந்திருக்கிறார். அதை தக்க வச்சுக்கணும்னா இதெல்லாம் செஞ்சாகணும். ஆனா நடைமுறை முடியுமா? முடியாது. ட்ரம்ப் இதனுடைய முந்தைய ஆட்சியிலேயே வந்து சிலதான் செய்யறதுக்கு முற்பட்டார், ரொம்ப செய்ய முடியல.
இப்போ முந்தைய ஆட்சியோட ஒப்பிடும்போது நீங்க ட்ரம்ப்புடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பியூரோக்ரஸி, அந்த ஒட்டுமொத்த அந்த கட்டமைப்பையே உடைக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறாரு. கடந்த காலங்களில் இப்ப இருக்கக்கூடிய அந்த பியூரோக்ரஸியை யார் எதிர்த்து ஸ்ட்ராங்கா பேசுனாங்களோ அவங்க எல்லாரையுமே இன்னைக்கு அந்த தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்காரு. அப்போ அது உடைபடும் பட்சத்துல அவர்களால் யோசிக்கக்கூடிய விஷயத்தை செய்ய முடியும் தானே? இப்ப ட்ரம்ப் இன்னும் கொஞ்சம் வேகமா போக முடியும் தானே?
ட்ரம்ப் வேகமா போவார். இந்த ஆட்சியில வந்து முந்தைய ஆட்சியோட ரொம்ப மூர்க்கமாக ஆக்ரோஷமா இருக்கிறார்.
இந்த ஆட்சி வந்த பிறகு நிறைய பேர் நாடு கடத்துறாரு, மிக கடுமையாக வந்து வார்த்தையில விடுறாரு. ஆனா அந்த பத பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுகின்ற அந்த அதிகார வர்க்கம் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க எந்த வகையிலையும் வந்து ட்ரம்ப்னுடைய இது இந்த தவறு செய்கிறார், இந்த சட்டவிரோத வேலைகள் செய்கிறார், இந்த ஊழலை வந்து செய்கிறாரு, இந்த அதிகாரம் இந்த இந்த முதலாளிக்கு ஆதரவாக சில விஷயம் செய்கிறாருன்றத அவங்க அந்த லாபி வந்து விஷயத்தை வெளியே கொண்டு வந்து ட்ரம்பை வந்து காலி பண்றதுக்கு, ட்ரம்பை பலவீனப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதை தாண்டி ட்ரம்ப்புக்கு தனிப்பட்ட முறையில சில பலவீனங்கள் இருக்கு, கடந்த காலம் இருக்கு, அதையெல்லாம் அவங்க பயன்படுத்துவாங்க.
ஆமா ஆமா அதை புட்டு ஆமா அதில் அதெல்லாம் புட்டினே பயன்படுத்துவார். Russia வுக்கு எதிராக வந்து நிறைய ட்ரம்ப் செய்ய முற்பட்டோம்னா அந்த பலவீனங்கள் வந்து புட்டினுக்கு நல்லா தெரியும், புட்டின் அதை பயன்படுத்துவார். அப்போ இப்போ இருக்கக்கூடிய அந்த இமேஜ் அவருக்கு வெள்ளையர் அல்லாதவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இமேஜ், ஒரு ஒழுக்கவாத இமேஜ்லாம் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் காட்டிக்கிறார். அந்த ஒழுக்கவாத பிம்பத்துக்காகத்தான் அமெரிக்க நடுத்தர வெள்ளை நடுத்தர வர்க்கமும் அமெரிக்கா வெள்ளை நடுத்தர வர்க்கத்தை கட்டுப்படுத்துகின்ற செல்வாக்கு செலுத்துகின்ற சர்ச்சும் ட்ரம்புக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிச்சு. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விதமான தாராளவாத பண்பாட்டு விஷயங்கள்லாம் எதிர்த்து நமக்கு ட்ரம்ப் தான் சரியானவர், வெள்ளையினுடைய பண்பாட்டை காப்பாற்றுவாருன்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட வச்சாங்க. இப்போ ட்ரம்ப் புட்டின் மாதிரி உள்ளவங்க ட்ரம்ப்புடைய ஒழுக்கவாத பிம்பத்தை வந்து சிதைச்சாங்கன்னா, அம்பலப்படுத்தினாங்கன்னா ட்ரம்ப் கதை கந்தலாயிடும்.
இப்போ பிரிக்ஸ் மீது அவர் தாக்குதல் நடத்தினார் அப்படின்னா புட்டின் அதை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு உண்டு நிச்சயமா.
ம்
எல்லாமே அரசியல் தானே. இல்லாட்டி திடீர்னு வந்து எதுக்கு வாட்டர் கேட் ஸ்கேண்டல் வெளியே வரணும், எதுக்கு மோனிகா லெவின்ஸ்கி ஸ்கேண்டல் வெளியே வரணும்? அதில் உண்மை இருந்தா கூட ஆஹ் அதான் எல்லாமே ஏதோ ஒரு வகையில சில பிரிவு அதிகார வர்க்கம், சில பிரிவு முதலாளிகளோடு ஒன்று சேர்ந்து அதை ஒட்டி தான் வெளியே வரும்.
எதற்கு கென்னடி கொல்லப்படணும்? எல்லாமுமே எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்.
தானா வந்து உண்மையின் அடிப்படையில் மட்டுமே வெளியே வரல.
உண்மையில் சொல்ல போனால் வாட்டர் கேட் ஸ்கேண்டல்ன்றது பெரிய விஷயமே இல்லை.
ஆமா.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.